யார் போன் இது? அனாதையா கிடந்து அலைட்டு கிடக்குது. இது பெரியம்மா போன் மாதிரில இருக்கு. அம்மா, இது உங்க போனா பாருங்க.
ம், ஆமா அமாவாசை.
அம்மா, வீட்டுல கூட்டம் அதிகமாயிருச்சுமா, போனை அங்கங்க வைக்காதீங்க, பத்திரமா வைங்க.
சரி நீ போ. ஹலோ, யாரு? ஆமா சொல்லுங்க. அப்படியா? எப்போ? என்ன சொல்றீங்க?
அண்ணே, சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும். நீ சத்தியம் பண்ணி கொடுத்துருக்க.
இத சொன்னா நமக்கு தாமா கேவலம். அதான் ஏற்கனவே சொல்லிட்டேனே.
எதுவும் நடக்காத மாதிரி இயல்பா வா.
ம், ஆனா ஓ முகம் காட்டி கொடுத்துரும் போல இருக்கே. நீ ஏமாந்தது அப்படியே தெரியுது.
பத்மினி இப்படி பண்ணுவான்னு என்னாலே நம்ப முடியலண்ணே. சரி வா.
ம்,
சரிங்க.
பவித்ரா, இன்னைக்கு தான் டென்ஷன் இல்லாம ஆபீஸுக்கு போயிட்டு வர போல இருக்கு.
ம், ஆமாம்மா.
பவி, என்ன நீ கேட்டது கூட பதில் சொல்லாம போற?
இல்ல, அவங்க உண்மையதானே சொன்னாங்க.
இனிமே நீ நிம்மதியா வேலை பார்க்கலாம்ல, எந்த குடைச்சலும் இல்லல்ல?
இல்ல பாட்டி.
பவித்ரா, சுபா வீட்ல சும்மா தானே இருக்கா? அவளுக்கும் உன் கம்பெனில ஏதாவது வேலை போட்டு கூட.
நான் ஒருத்தன் வேலை பார்க்கறேன்ல, அது போதும்.
போதாதுங்கிறதுனால தான் நான் சொல்றேன். வேற யாருக்கோ போட்டு கொடுக்கற வேலைய சுபாவுக்கு கொடுத்தா என்ன? உங்க பாக்கெட்ல இருந்தா சம்பளம் கொடுக்க போறீங்க?
சரிங்க அத்தை. சுபா அன்னைக்கு வேலை போட்டு தரோம். எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒன்னும் பிரச்சனை பண்ணலமா, உரிமையோட தான் கேக்குறேன். சுபாவுக்கு வேலை போட்டு கொடுத்தா உனக்கும் ஒத்தாசையா இருப்பால்ல?
என்ன பவித்ரா, ஆபீஸ்ல வேலை ஏதாவது காலியா இருக்கா?
ஆ, ஏதாவது வேகன்சி இருக்கும், பார்த்து போட்டு கொடுத்துடலாம்.
உன்னால முடியுமா பவித்ரா?
ஆ, ஏன் அப்படி கேக்குறீங்க?
இல்ல, தேவ் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நீ இப்ப முதலாளி இல்லல்ல?
எப்படிம்மா உன்னால எங்ககிட்ட மறைக்க முடியுது?
அம்மா என்னம்மா சொல்றீங்க? பத்மினி மூலமா தான் எல்லா பிரச்சனையும் தீந்துருச்சுல?
உன் அரும மக கொடுத்த பணத்துக்கு கம்பெனிய புடுங்கிட்டாளாம்.
இவ்வளவு பெரிய துரோகத்தை அவ செஞ்சிருக்கா, அதை ஏமா சொல்லாம மறைச்ச?
மாதவி கிட்ட கம்பெனி போகாதபடி பாத்துக்கிட்டவ பத்மினி. அவ செஞ்சதே பெரிய உதவி.
அந்த உதவிய அவளா செய்யல, கோகிலா சொல்லிதான் செஞ்சா.
சரி, இப்ப என்ன நடந்து போச்சு? பத்மினி வேற நான் வேறயா? விடுங்க பாட்டி.
அடடடடடா, என்னடா எலி எட்டு முழ வேட்டிய கட்டிக்கிட்டு போகுதேன்னு அப்பவே எனக்கு ஒரு சந்தேகம்தான்.
அத்தை, இது எங்க குடும்ப பிரச்சனை, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க.
இப்போ நானும் இந்த குடும்பத்துல ஒருத்தி தான். கிள்ளி கொடுக்கவே மனசில்லாத இந்த காலத்துல இப்படி மொத்தமா அள்ளி கொடுக்கறாளேன்னு பத்மினி என்னமோ பெருசா நினைச்சேன். இப்பதானே தெரியுது எல்லாமே சூழ்ச்சின்னு. இந்த மாதிரி ஈன புத்தி எந்த பொண்ணுக்குமே இருக்கக்கூடாது.
அம்மா இப்ப ஏன் தேவையில்லாம பேசிட்டு இருக்க?
என்னால எதையுமே மனசுல வச்சுக்க முடியாதுரி.
யாரும் பத்மினியை தப்பா பேச வேணாம். நான் இப்போ நிம்மதியா தான் இருக்கேன்.
ஏன் பவி பொய் சொல்ற? பத்மினி சொல்றத நியாயம்னு சொல்றியா?
எத்தனை பிரச்சனைகளுக்கு தான் போராடுறது? வேணா விடு, தலையெழுத்துப்படியே நடக்கட்டும்.
ஐயோ அறிவு, என்னதான் நடந்துச்சு அதை சொல்ல.
அது வந்து
அண்ணே ப்ளீஸ்.
இப்ப சொல்லலைன்னா எப்பமா சொல்றது? இவங்க யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு தான் என்கிட்ட சத்தியம் வாங்கினேன். ஆனா இப்ப என் மூலியமா அவங்களுக்கு தெரிய வரலையே. மத்ததை சொன்னா தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஆபீஸ்ல இருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொன்னாரு. சொல்ல அறிவு, ஆபீஸ்ல என்ன நடந்தது?
பத்மினி காட்டுற இடத்துலலாம் பவித்ரா கையெழுத்து போட்டு கொடுத்தா. இது பத்மினி மேல வச்சிருந்த நம்பிக்கை. ஆனா டாக்குமெண்ட்ல கம்பெனி பத்மினி பேருக்கு மாறிடுச்சுன்னு எழுதியிருந்தது. இது பத்மினி செஞ்ச சூழ்ச்சி.
ஐயோ,
கூடவே ஒரு வக்கீலும் வந்திருந்தாரு. சட்டப்படி இனிமே பத்மினி தான் முதலாளின்னு சொன்னாரு.
பத்மினி எதுவுமே பேசலையா?
ம், பேசினாலே ரெண்டே வார்த்தை, அருள் வாக்கு மாதிரி பேசினான்.
என்ன பேசினான்னு சொல்ல அறிவு.
அந்த கம்பெனிலேயே பத்மினிக்கு கீழே பவித்ரா ஜிஎம்மாவும் நான் கேஷ் மேனேஜராகவும் வேலை பார்க்கணுமா.
கடவுளே, அம்மா கிளம்புமா. அப்படி சொன்ன பத்மினியோட நாக்கை அறுத்து போட்டுட்டு வந்துடலாம்.
ரொம்ப அவசரப்படாதீங்க. இந்த சூழ்ச்சியில பத்மினிக்கு மட்டும் பங்கு இருக்கா, இல்ல பின்னாடி இருந்து வேற யாராவது தூண்டி விடுறாங்களான்னு விசாரிக்கணும்.
யார் தூண்டி விட்டாலும் இவளுக்கு எங்க போச்சு அறிவு?
பவித்ராவால பாதிக்கப்பட்டது பாண்டியன் தம்பி. பவித்ராவை பழி வாங்கறதுக்கு கூட இப்படி பத்மினியை வச்சு காயை நகர்த்தி இருக்கலாம்ல. பாண்டியன் போலீஸ் ஆபீசரு, அவரோட மூளை இப்படி கிரிமினலா தானே யோசிக்கும்.
தயவு செஞ்சு யார் மேலேயும் பழி போடாதீங்க. யாரும் பத்மினியை பார்க்கவும் போகாதீங்க. இந்த விஷயத்தை நான் அவமானமா நினைக்கிறேன்.
ஏன் பவித்ரா, சுபாமா சொன்ன மாதிரி பாண்டிய மாப்பிள்ள தூண்டி விட்டுருப்பாருன்னு நீயும் நினைக்கிறியாமா?
மனசுல உள்ளத சொல்லு பவித்ரா.
பாண்டிய மாப்பிள்ளையோட சூழ்ச்சி பண்ணி இந்த காரியத்தை பத்மினி பண்ணிருந்தானா இந்த நிமிஷமே பத்மினியோட அம்மாங்கிற உறவையே நான் அறுத்துக்கிறேம்மா.
அவசரப்படாதீங்க. பாண்டியன் அந்த அளவுக்கு கீழ்த்தனமா போறவர் கிடையாது.
அப்படியெல்லாம் சட்டுன்னு முடிவுக்கு வந்துடாத பவித்ரா. எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னே சொல்ல முடியாது.
சுபா, உங்க அம்மாவை கூட்டிட்டு உள்ள போ.
இங்க பவித்ராவுக்காக நியாயம் பேசுற ஒரே ஆளு நான் தான். அது உங்களுக்கு பொறுக்கலையா?
அம்மா சொன்னா உனக்கு புரியாதா? மேல போ.
இல்லடி, இந்த விஷயத்துக்கு ஒரு முடிவு கட்டாம நான் போக மாட்டேன்.
நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? இந்த வீட்டுக்கு நீங்க விருந்தாளியா தான் வந்திருக்கீங்க, அதுக்கேத்த மாதிரி நடந்துக்கங்க.
நீங்க இந்த வீட்டுல பிறந்து வளர்ந்தாலும் இப்போதைக்கு நீங்களும் இந்த வீட்டுல விருந்தாளிதான்.
ப்ளீஸ், தயவு செஞ்சு இதுக்கு மேல யாரும் இதை பத்தி பேச வேண்டாம். பேசுறதுக்கு யாருக்கும் ரைட்ஸும் கிடையாது.
அம்மா பேசுறது கேட்டியா? மேல போமா.
மகளையும் மருமகனையும் சொன்ன உடனே இந்த கற்பகத்துக்கு பொறுக்கல. நான் நாளைக்கே கிளம்புறேன்ப்பா. இனிமே இந்த வீட்டுல என்னால இருக்க முடியாது.
ஐயோ தலையெழுத்து.
அப்பாடா, அடமழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு. அறிவு, பத்மினி ஏன் இப்படி நடந்துட்டான்னு சொன்னாளா?
பாண்டியன் சார் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குற மாதிரி ஒரு பெட்டிஷனை கொடுக்கணுமா? பாண்டியன் சாருக்கு பவித்ராவால தான் அவமானமா?
இதெல்லாம் காரணமே இல்லம்மா, அவளுக்கு பேராசை வந்துருச்சு. பவித்ரா, பத்மினி செஞ்ச பாவத்துக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா.
அம்மா, இந்த விஷயத்தை எப்படியே மறந்துட்டா நீங்க எனக்கு செய்யற பெரிய உதவியா இருக்கும்.
இல்லம்மா, பத்மினி செஞ்சது நம்பிக்கை துரோகம்.
நாளைக்கு விடியிற வரைக்கும் எனக்கு டைம் கொடு. நம்பிக்கை துரோகத்தால பாதிக்கப்பட்ட எனக்கு தான் அதோட வலி என்னன்னு தெரியும். நாளைக்கு விடிஞ்சதும் அம்மா மகங்கிற உறவுக்கே நான் முடிவு கட்டுறேன்.
கிஃப்ட் வாங்க போன இடத்துல லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி சமாளிக்கவும்.
ஆ, அது சரிங்க. இது யார் வீடு? என்ன ஃபங்க்ஷன்? நாம மட்டும் தான் வந்திருக்கோம்.
இங்கே நாம மட்டும் தான் விஐபி, ஓகேவா? உள்ளவா.
ஏங்க, என்னங்க இது? ஃபங்க்ஷன் நடக்கிற வீடு மாதிரி தெரியல, அமைதியா இருக்கு.
பேசாமல் உள்ளவாமா.
Welcome Missus and Mister Hari. என் அழைப்பை ஏற்று வந்தமைக்கு மிக்க நன்றி.
நீங்கள் சொன்ன மாதிரி எங்களுக்கு மட்டும்தான் அழைப்பா?
எஸ், கெட்டவங்க நூறு பேர் வந்து என்னை வாழ்த்துறதை விட நல்லவங்க ரெண்டு பேர் வந்து என்னை வாழ்த்துனா போதும்.
உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
நான் தான் பெருமைப்படணும். ஜாகிங் போனப்ப நாம பார்த்து பேசிக்கிட்டோம்.
ஆமாம்,
அப்புறம் ரெண்டாவது நாளே என்னை உங்கள் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் என்னை உங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு அறிமுகப்படுத்தி வச்சிங்க. அப்பவே நான் உருகிட்டேன் ஹரி.
இதில் என்னங்க இருக்கு?
சிட்டியில் இப்படியெல்லாம் சட்டுன்னு யாரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வர மாட்டாங்க. ஏன் தெரியுமா?
ஏன்
ஃப்ரெண்டுன்னு அறிமுகமானதுக்கப்புறம் ஃப்ரெண்டை பார்க்க வரேன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு இல்லாத நேரமாக பார்த்து வருவான். வீட்டில் இருக்கிற அழகான லேடிஸ் கூட பழகுவான். குடும்பத்தில் பெரிய குழப்பத்தை உருவாக்கிட்டு போயிடுவான்.
உங்களை அப்படி நினைக்க முடியாத கிஷோர். உங்களோட முகத்திலேயே ஒன்றும் தெரியாத அப்பாவின்னு எழுதியிருக்கே.
உண்மைதான்.
ஏன் மேடம் எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க? உடம்பு எதுவும் சரியில்லையா?
ஆமா.
ஏன் ஹரி, பாவம் உடம்புக்கு முடியாதவங்களை கூட்டிட்டு வந்திருக்கீங்க. Sorry madam.
நீங்கள் ஃபேமிலியோட வரணும்னு ரெக்வஸ்ட் பண்ணதுனால தான் அவங்களையும் கூட்டிகிட்டு வந்தேன்.
ஓ,
ரொம்ப நல்லாவே நடிக்கிறான் ராஸ்கல்.
நீங்கள் ஃபேமிலியோட வரணும்னு ரெக்வஸ்ட் பண்ணதுனால தான் அவங்களையும் கூட்டிகிட்டு வந்தேன்.
ஓ,
ரொம்ப நல்லாவே நடிக்கிறான் ராஸ்கல்.
ஓகே, வாங்க கேக் கட் பண்ணுவோம்.
ம், வாமா.
ப்ளீஸ் கம். வாங்க ப்ளீஸ் கம், வாங்க மேடம் வாங்க. நீங்களே வந்து கேண்டில் ஏத்துங்க. கையில் என்னது ஹரி?
கிஃப்ட் கிஷோர்.
நான் என்ன சின்ன குழந்தையா? சும்மா ஒரு கெட் டுகெதற்காக வர சொன்னேன். ஆ சரி, கேக் கட் பண்ணிடலாமா?
Okay sure. Happy birthday to you, happy birthday to Kishore, happy birthday to you, happy birthday to you, happy birthday to Kishore, happy birthday to you, happy birthday to you.
Happy birthday to you, happy birthday to Kishore, happy birthday to you, happy birthday to you.
Kishore, இன்னைக்கு உங்களுக்கு தான் பர்த்டே.
ம் வாங்க வாங்க. Yeah please
Thank you
madam, please. ம் ப்ளீஸ் சாப்பிடுங்க.
கிஷோர். ஒரு கால் நான் பேசிட்டு வந்துடுறேன்.
ஓகே ஹரி,
ஹலோ, ஆ சொல்லுங்கள் சார்.
கேக்கை சாப்பிடு இந்திரா.
வர முடியாதுன்னு சொன்ன, உன்னை வர வச்சுட்டேன்ல.
இதுல பெருமைப்படுறதுக்கு என்ன இருக்கு?
இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? எனக்கு இன்னைக்கு பர்த்டேவே கிடையாது. உங்க ரெண்டு பேரையும் இங்க வர வைக்கிறதுக்காகவும் உன்னை டென்ஷன் பண்றதுக்காகவும் தான் இப்படி ஒரு பிளே. எப்படி?
எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்கு. எவ்வளவு முடியுமோ ஆடி முடிச்சுக்கோ.
கிஷோருக்கு எண்டே கிடையாது.
Sorry Kishore, foreign call.
Ah, it's okay it's okay.
ஆமாம், எங்கள் வீட்டில் யாரையுமே காணோம், அதுவும் உங்கள் பர்த்டே அன்னைக்கு.
அது என் ஒய்ஃப் வந்து அவங்க அம்மாவுக்கு சீரியஸ்னு ஃபோன் வந்துச்சு, அதான் அவசரமாக கிளம்பி போயிருக்காங்க.
ஓ சரி சரி, okay Kishore, many more happy returns of the day.
Thank you thank you thank you Hari.
வாழ்த்துக்கள்.
ஆ, இந்த பர்த்டேல எனக்கு கிடைச்ச ஃபர்ஸ்ட் கிஃப்ட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் தான்.
அது நம்ம ரெண்டு பேருக்குமே கடவுள் கொடுத்த கிஃப்ட் கிஷோர்.
ஆ, இப்போ இன்னொரு ஹாப்பி மேட்டர் பேசலாமா?
ஓ, தாராளமாக பேசலாமே.
நான் தனியாக ஒரு எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு ஒரு பார்ட்னர் தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க, எனக்கு தலைவலி அதிகமா இருக்கு, போலாமா?
ஒரு முக்கியமான மேட்டரை பேச ஆரம்பிக்கிறப்ப போலாமான்னு கேட்டா என்ன அர்த்தம்?
ஆ, பத்து நிமிஷம் தான் மேடம், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லி முடிச்சிடுறேன்.
நோ ப்ராப்ளம் கிஷோர், நீங்க சொல்லுங்க.
ஆந்திராலேருந்து பெரிய வெங்காயத்தை வாங்கி அதை பக்காவாக ரெடி பண்ணி கனடாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு ஆஃபர் வந்திருக்கு.
நல்ல பிஸ்னஸ் தான், தாராளமாக பண்ணலாமே.
அதுக்கு இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்டாக எப்படியும் ஒரு கோடி ரூபாய் தேவைப்படும். ஐம்பது லட்ச ரூபாய் வரைக்கும் ரெடி பண்ணிட்டேன்.
ஓ, ஃபிஃப்டி ஃபிஃப்டி எதிர்பார்க்குறீங்களா?
அதுக்கு வண்டலூர் பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்த விற்று கொஞ்சம் ரெடி பண்ணிட்டேன். இன்னொரு இடமும் இருக்கு, அவசியப்பட்டா அதையும் வித்துட வேண்டியதான்.
வேண்டாம், நான் அமௌண்ட்டுக்கு ரெடி பண்ணிடுறேன் கிஷோர்.
சொந்தமாக தொழில் பண்ணுறதுல இருக்கிற ஆத்ம திருப்தி வேற எதுலையும் இருக்காது ஹரி.
ஆமாம் ஆமாம், எத்தனை நாளைக்கு தான் வெளிநாட்டுக்காரனுக்கே உழைச்சி கொட்டிகிட்டு இருக்குது.
ஆ, ப்ளீஸ் அவசரப்பட்டெல்லாம் எந்த முடிவும் எடுக்காதீங்க.
கண்டிப்பா மேடம் சொன்ன மாதிரி வீட்டில் உட்காந்து எல்லார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்புறமா முடிவெடுங்க.
எனக்கு தலை வெடிச்சிரும் போல இருக்கு, போலாமா?
ஹரி, புறப்படுங்க. மேடம் ரொம்ப அவசரப்படுறாங்கல்ல.
ஒரு நல்ல விஷயம் பேசுகிறப்ப உன்னை தாண்டி பக்கத்தில் வச்சு பேசணும்.
கிஷோர், ஒரு நாள் டைம் கொடுங்க.
Okay, take your own time. Yes or no சொல்லிட்டா அடுத்த ஆள் ரெடியாக இருக்காங்க.
வெயிட் வெயிட், கண்டிப்பாக நம்ம பண்ணுறோம். ஓகே கிஷோர், அப்போ நாங்கள் வர்றோம், போகலாமா?
ஆ மேடம், போயிட்டு வரேன்னு சொல்ல மறந்துட்டீங்க.
கொஞ்சம் தலைவலி அதான்.
ஓகே ஓகே, போயிட்டு வாங்க. ஆ அப்புறம் ஹரி,
சொல்லுங்க கிஷோர்.
நீங்கள் பார்ட்னராக வந்தால் எனக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் வரலன்னா வண்டலூரில் இருக்கிற இன்னொரு இடத்தையும் நான் விற்க வேண்டியிருக்கும். நீங்கள் பார்ட்னராக வந்தால் எனக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் வரலன்னா வண்டலூரில் இருக்கிற இன்னொரு இடத்தையும் நான் விற்க வேண்டியிருக்கும்.
ஒரு நாள் டைம் கொடுங்கன்னு சொன்னேனே.
ஓகே, சும்மா ஞாபகப்படுத்தினேன்.
ஓகே பாய், வா போகலாம்.
ஆ பாய்.
ஸ்வேதா, என்ன பேசணும்னு வந்தீங்க, மௌன விரதம் மாதிரி நின்னுகிட்டே இருக்கீங்க.
பொழைக்கவே மாட்டாருன்னு என் சீனியர் டாக்டர் சொல்லியும் என் ஹஸ்பண்டை நான் பொழைக்க வச்சுட்டேன். ஆனா இனிமேதான் எனக்கு நிறைய சவால் காத்துட்டு இருக்கு பவித்ரா. அதை எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல.
அப்படி என்ன சவால் ஸ்வேதா?
ஸ்டீஃபனுக்கு கடந்த காலம் சுத்தமா மறந்து போய் இனிமே அது ஞாபகத்துக்கு வராதுன்னா என் லைஃப் சொர்க்கமா இருக்கும் பவி.
பழைய ஞாபகம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
சான்சஸ் இருக்கு. அப்படி பழைய ஞாபகம் திரும்பி வந்துட்டா என் லைஃப் நரகம்தான்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அவரை பத்தி ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இப்ப டீட்டெயிலா சொல்றேன். கேட்டுட்டு ஆஸ் அ ஃப்ரெண்டா நீங்க எனக்கு நல்ல அட்வைஸ் கொடுக்கணும்.
நான் அந்த அளவுக்கு பிரில்லியன்ட் இல்லை ஸ்வேதா.
ஒரு பெரிய கம்பெனியே ரன் பண்றீங்க, அதுக்கு எவ்வளவு திறமை வேணும் தெரியுமா?
திறமை இருந்தாலும் விதி ஸ்ட்ராங்கா இருக்கணும். இப்போ விதி என் பக்கம் இல்லை ஸ்வேதா.
என்ன சொல்றீங்க பவி? கம்பெனில ஏதாவது பிரச்சனையா?
கம்பெனியே பிரச்சனை ஆயிடுச்சு. இப்ப அந்த விஷயம் வேண்டாம், உங்க மேட்ரு பத்தி மட்டும் பேசுவோம்.
கம்பெனி பிரச்சனையை பத்தி சொன்னீங்கன்னா என்னால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுவேன். அதான்
அது ரொம்ப கஷ்டம் ஸ்வேதா. இப்ப நீங்க உங்க ஹஸ்பண்டை பத்தி சொல்லுங்க.
நாங்க லவ்வர்ஸா இருந்து லைஃப்ல செட்டில் ஆகணும்னு பிளான் பண்ணப்ப எங்க ரெண்டு ஃபேமிலியும் அக்செப்ட் பண்ணல.
அப்ப ஸ்டேட்டஸ் ப்ராப்ளமா இல்ல ஜாதி ப்ராப்ளமா?
ரெண்டுமே. பட் ஸ்டீஃபன் ராஜ் பெரிய இடத்து பையன், குடும்பத்தை மீறி என் கூட வந்துட்டாரு. சர்ச்சில் வச்சு மேரேஜ் பண்ண போனோம். அங்க சட்ட சிக்கலை சொல்லி மறுத்துட்டாங்க.
அப்போ ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்க வேண்டியதானே, அதுதானே சேஃபு.
திடீர்னு ஸ்டீஃபன் ராஜ் மனசுல தாலி கட்டி குடும்பம் நடத்துறது, ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்றது, இதுல எல்லாத்துலயும் நம்பிக்கை இழந்துட்டாரு. லிவிங் டுகெதரா இருக்கலாம்னு சொல்லிட்டாரு.
அது ஒரு சரியான வாழ்க்கை முறையே இல்லையே ஸ்வேதா. பிடிச்சிருந்தா கண்டினியூ பண்ணுவோம், பிடிக்கலனா பிரிஞ்சு போயிட்டே இருப்போம்னு வாழறது நம்ம கலாச்சாரம் இல்ல.
பட் ஸ்டீஃபன் ராஜ் அப்படிதான் வாழணும்னு முடிவு பண்ணிட்டாரு. நானும் அஞ்சு வருஷத்துக்கு மேல நம்மள லவ் பண்ணிட்டாரு, என்னை ஏமாத்த மாட்டாருன்னு நானும் நம்பிட்டேன். ஆனா ஸ்டீஃபன் ராஜ் வாழ்க்கையில நான் எதிர்பாராதது ஒண்ணு நடந்தது.
என்ன?